ஃபஸ்ட்டு இந்த குருமா பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு சின்ன துண்டு பிரியாணி இலை, மூணு கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த வெங்காயத்தை லைட்டாக வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கி வந்தால் போதும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு பச்சை மிளகாவையும் கீறி சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப மசிஞ்சு வரணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக அந்த தக்காளியோட தோல் வதங்கினா போதும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நான் வந்து ஒரு ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வேக வச்சுருந்தேன். இப்போ தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி கூட ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன் டீஸ்பூன் மல்லித்தூள், ஒன் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன் டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலா தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரணும்லாம் அவசியம் இல்லை, லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க போதும். அதுக்கப்புறமா இந்த குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நான் ஒரு கால் முடி தேங்காய், கால் டீஸ்பூன் கசகசா, மூணு முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் உடவு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். இந்த குருமா கொஞ்சம் திக்காக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல தண்ணியெல்லாம் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், நம்மளோட சுவையான உருளைக்கிழங்கு குருமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கம கம நல்லா வாசனையாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ், பூரி, இடியப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.